Praise the Lord. கர்த்தருடைய பிரசன்னம் மகிமைப்படுவதாக. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. நல்லா இருக்கணும். பரிசுத்த மார்க் சுவிசேஷ புத்தகம் முதல் அதிகாரம் 41வது வசனம். இயேசு மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்றார். இப்படி அவர் சொன்ன உடனே குஷ்டரோகம் அவனை விட்டு நீங்கிற்று, அவன் சுத்தமானான். அல்லேலூயா. எவ்வளோ பெரிய ஒரு அழகான ஒரு வார்த்தை. ஒரு பெரிய பிரச்சனைகள் இருக்கிறது, வேதனைகள் இருக்கிறது, சில குடும்பங்களில் எவ்வளோ விதமான போராட்டங்கள் இருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, நாம் கர்த்தரை தேடும்போது தான் நமக்கு ஒரு அற்புதம் நடக்கும். ஏசப்பாட்ட கேட்கும்போது தான் அற்புதம் நடக்கும். அந்த குஷ்டரோகி ஆண்டவர்கிட்ட உட்காந்து எப்படி கேட்குறாரு பாருங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கிறார். அதான் அந்த இடத்துல ஒரு பாட்டு வருது. கலிலேயா நாடெங்கும் அவருடைய ஜெபாலயங்களில் அவர் பிசாசுகளை பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார், பிசாசுகளை துரத்திக்கிட்டு இருக்கிறார், அங்கே விடுதலை கொடுத்துக்கிட்டு இருக்கிறார், அற்புதம் செய்கிறார், அதிசயம் செய்கிறார். ஜனங்கள்லாம் அவர்கிட்ட வராங்க, அற்புதம் பெற்றுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அந்த விஷயம் கேள்விப்பட்டு ஒரு குஷ்டரோகி ஒருவன் அவரிடத்தில் வந்து அவர் முன்பாக முழங்கால் பட்டு, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று ஏசப்பாட்ட வேண்டிக்கிட்டார். அந்த சகோதரர் வேண்டிக் கூட இயேசு தன்னிடத்தில் வந்த அந்த மனுஷனை பார்க்குறாரு. சாதாரணமாக பார்க்கலங்க, மனதுருக்கத்தோடு பார்க்குறாரு. இன்றைக்கி உங்கள் வீட்டில் ஒரு ரூம் இருக்கும், இல்லை உங்கள் வீட்டில் ஒரு ரூமே இல்லையா, அந்த ரூம் அந்த ஒரே ஒரு ஹால் தான் இருக்குன்னா அதில் ஒரு மூலையில் உட்காந்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர்கிட்ட பேசுங்க, நான் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிற ஆண்டவரே. ஆண்டவர் மனதுருக்கம் உள்ளவராக உங்கள் பக்கத்தில் இன்றைக்கி வந்து உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார். என்ன விஷயமா அதை ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. தீர்வை கொடுக்கக்கூடியவர் அவர் தானே. இன்றைக்கி உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்க போது விசுவாசிக்கிறீங்களா? அவர் சொல்கிறாரு. குஷ்டரோகி அப்படியே கேட்கிறார், எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாக நீ ஏசப்பா உடனே சொல்கிறார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். என் நிலைமையை நான் கர்த்தருக்கு தெரிவிக்கணும். அவருக்கு தெரியாதானே? தெரியும், இருந்தாலும் நான் தெரிவிக்கணும். ஆண்டவரே எனக்கு அற்புதம் செய்யுங்கப்பா, நான் அதை தடுமாறிக்கிட்டு இருக்கிறேன். பல நேரங்களில் என் சரீரத்தில் பல பலவீனங்கள் வந்த போதிலும் அவரை நோக்கி பார்த்து அப்பா அப்படின்னா போதும், அவர் மனதுருக்கம் அப்படியே நம்ம மேலே வந்துடும். அடுத்த செகண்ட்ஸில் எல்லா பிரச்சனைகளும் காணாமல் போயிடும். பல நேரங்களில் இதை நான் பார்த்துருக்கிறேன். எனக்கு அன்பு சகோதரனே சகோதரியே, இயேசுடைய விசேஷித்த ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு உண்டாகணும். அதுக்கு தான் அவர் சொல்லுகிறார், அந்த குஷ்டரோகி ஏசப்பட்ட தானே வந்தார். நீங்கள் கடனாக இருக்கிறீங்களா? ஏசப்பட்ட வாங்க. தேவைகளுக்கு மத்தியில் இருக்கிறீங்களா? ஏசப்பட்ட வாங்க. அவருடைய அன்புக்காக எங்கிட்டு இருக்கிறீங்களா? ஏசப்பட்ட வாங்க. தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதாய் ஏசப்பட்ட வரும்போது மட்டும்தான் ஆசீர்வாதமே தவிர உங்களுக்காக யாராவது ஜெபிப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. இந்த குஷ்டரோகி ஆண்டவரே என்று சொல்லி அவர்கிட்ட தானே வந்தார். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, இன்றைக்கி ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது, இன்றைக்கி ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. இந்த மார்க் 1 இந்த 41வது வசனத்தில் ஏசப்பா மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு எனக்கு சித்தமுண்டு சுத்தமாகுன்னு சொன்ன உடனே அற்புதம் நடந்துச்சு. இன்றைக்கி கர்த்தர் உங்களுக்கும் ஒரு அற்புதம் செய்ய போகிறார். உங்கள் தேவைகளை சந்திக்க போகிறார். உங்கள் ஊழியங்களோட மாற்றம் வரப்போகிறது. உங்கள் குடும்பத்தில் ஒரு மாற்றம் வரப்போகிறது. திருமண காரியங்கள் கை கொடுக்க போகிறார். குழந்தை பாக்கியத்தை கர்த்தர் அற்புதம் செய்ய போகிறார். தேவைகளை கர்த்தர் சந்திக்க போகிறார். அதிசயமான ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். விசுவாசத்தோடு இன்றைக்கி நீங்கள் இந்த வார்த்தையை கேட்டு ஆண்டவர் சமூகத்தில் ஓடி வாங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க பிரியமாக இருக்கிறார். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையின் பிரகாரமாக இன்று உங்களுடைய சமூகத்தில் வந்தவர்களை நீர் ஆசீர்வதியும், கிருபை செய்யும், பெரிய காரியம் செய்யும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.